Vikravandi இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டிருந்தாலுமே திமுக தான் வெல்லும் என்று கூறியிருக்கும் அமைச்சர் KN Nehru அமைச்சர்கள் பிரச்சாரம் செய்வதாக கூறப்படும் விமர்சனத்திற்கும் பதிலடி கொடுத்துள்ளார். அவருடன் செய்தியாளர் குணா நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
இந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடலை, இது திமுகவுக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கா?
அதிமுக போட்டியிட்டாலும் திமுக தான் வெற்றி பெறும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்க இல்லைங்கிறது கூடுதலாக தானே இருக்கும், அது அப்படி தான் இருக்கும்.
எதிர்த்து போட்டியிடக்கூடிய இந்த பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி எல்லாருமே என்ன ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அமைச்சர்கள் பலரும் வந்து இந்த தொகுதியில் பிரச்சாரம் முன்வைக்கிறாங்க, எதற்காக அமைச்சர்கள்லாம் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதற்கு ஒரு அமைச்சராக உங்களுடைய பதில் என்ன சார்?
ஏங்க, அமைச்சர்கள்ன்றது முதலில் இயக்கம் மாவட்ட செயலாளர், கழக பொறுப்பு இருக்கிறது, அதற்கு பிறகு தான் அமைச்சர். அது இருந்தால்தான் இந்த அமைச்சரே வரும். கழகம் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிடும்போது அமைச்சர் வரக்கூடாது என்ற சட்டமெல்லாம் இல்லை. தேர்தல் அறிவித்த பிறகு பிரதமராக நீடித்து தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட இப்போ 8 முறை பிரதமரே இங்கே வந்திருக்கிறார். அவரும் பிரதமராக இருந்து தான் வந்திருக்கிறார். எனவே அமைச்சராக இருக்கிறவர்கள் வந்து செய்யவில்லை என்று சொன்னால் அப்புறம் இதில் சரியாக இல்லைன்னா அமைச்சர் எப்படி இருக்கும்? அதனால் கட்சி வேலை தானே மொதல் வேலை, அந்த வேலையை தான் பார்க்குறோம். வேறு இன்றைக்கி 8ஆம் தேதி சாயந்தரம் இருக்கக்கூடாதுனாங்க வீட்டுக்கு போயிடுறோம் நாங்கள். அது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.